தமிழக அமைச்சரவையில் மீண்டும் அமைச்சராகிறார் செந்தில் பாலாஜி. அசைக்க முடியாத சக்தியாக தமிழக அமைச்சரவையில் மீண்டும் அமைச்சராகிறார் செந்தில் பாலாஜி. திமுகவில் அசைக்க முடியாத சக்தியாக உலா வந்த செந்தில் பாலாஜி இனி அதைவிட பன்மடங்கு உயரத்திற்கு சென்று விட்டார் என்றுதான் அரசியல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். ஏனென்றால் உதயநிதியின் துணை முதல்வர் பதவி ஏற்பு விழாவும் திமுகவின் அமைச்சரவை மாற்றமும் இந்த செந்தில் பாலாஜியின் வருகைக்காகத்தான் காத்திருந்தனர். அந்த வகையில் அரசியலில் தன்னைத்தானே செதுக்கிக் கொண்ட அரசியல் சிற்பியான செந்தில் பாலாஜியை கரூர் மாநகரம் கொண்டாடி கொண்டிருக்கிறது, கொங்கு மண்டலம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. திமுகவின் ஒவ்வொரு தொண்டர்களும் 2026 முதல்வர் ஸ்டாலின் கூறியது போன்று 200 தொகுதிகளில் திமுகவின் வெற்றி என்பது உறுதி என்பதும், திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் இனி அசைத்து கூட பார்க்க முடியாத நிலைமைக்கு திமுகவை வளர்த்தெடுப்பதில் செந்தில் பாலாஜியின் பங்கு முக்கியமாக இருக்கும் என்பதெல்லாம் வெளியாகி இருக்கிறது. அது குறித்து இன்று அவரது சிறை வாழ்க்கை முடித்து வெளியே வருவதும் அதன் மூலம் தமிழக அரசியலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுவதும் குறித்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
இன்று திமுகவின் முக்கிய தளபதியாகவும் கொங்கு மண்டல தளபதியாகவும் இருந்த செந்தில் பாலாஜி ஜாமீன் கிடைத்து வெளியே வருகிறார் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. இப்போது நாம் இருக்கும் இடம் கரூர், அதாவது செந்தில் பாலாஜியின் கோட்டைக்கு செல்லும் NH7 இருக்கிறோம். இந்த சாலை முழுவதும் செல்லும் மக்கள் எல்லாம் சந்தோஷமாகவும் கொண்டாட்டமாகவும் தீர்ப்பு வெளியானவுடன் இருக்கும் வாகனத்திலிருந்து இறங்கி தங்களது சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தி வருகிறார்கள். இங்கு திமுக அதிமுக என்று இல்லாமல் ஒட்டுமொத்த கரூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் கொங்கு மண்டலமே இந்த செந்தில் பாலாஜியின் வரவை எண்ணி வரவேற்கிறது. வரவேற்புகள் ஒரு புறம் இருந்தாலும் மகிழ்ச்சிகள் ஒரு புறம் இருந்தாலுமே கூட கடந்த 15 மாதங்களாக சிறையில் இருந்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. 470 நாட்கள் இருதய ஆபரேஷன் செய்திருக்கிறார். ஒரு ஆற்றல் மிக்க அமைச்சர், ஒரு ஆற்றல் மிக்க விசுவாசி இப்படி சிறையில் அடைத்து அவரை என்னென்ன சித்திரவதைகள் செய்தார்கள் என்பது இனி நாட்டுக்கு வெளிச்சமாகும். அதுவும் இல்லாமல் இவர் சிறையில் இருந்த காலத்திலேயே பாஜகவின் annamalai ஆகட்டும், அதிமுகவின் எடப்பாடி ஆகட்டும் வெற்றி என்பதை சுவைக்க முடியவில்லை. அவர்களுக்கெல்லாம் இருந்த ஒரே பிரச்சனை திமுக அல்ல, செந்தில் பாலாஜி என்னும் ஒரு நபர்தான். இவரை எதிர்த்து கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலையால் டெபாசிட் கூட வாங்க முடியவில்லை. அதிமுகவின் அரசியல் எதிர்காலம் கொங்கு மண்டலத்தில் அழிந்தே போய்விட்டனவோ என அந்த தொண்டர்களே கூறும் வகையில் கட்டமைப்பை திமுகவுக்கு உறுதி செய்து கொடுத்ததில் செந்தில் பாலாஜிக்கு பங்கு அதிகம். அப்பேற்பட்ட செந்தில் பாலாஜி இன்று இரவு அல்லது நாளை காலை சிறையிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நிபந்தனை ஜாமீன் என்று கூறினாலுமே கூட நிபந்தனை என்பது சாதாரண ஒரு ஜாமீன் வழங்குவதற்கு என்ன நிபந்தனைகள் இருக்குமோ அதுதான் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக 25 லட்சம் ரூபாய் வைப்பு தொகை செலுத்தக்கூடிய 2 நபர்கள் ஜாமீன் கொடுக்க வேண்டும். திங்கள் மற்றும் வெள்ளி ஆகிய 2 தினங்களில் அவர் ஆஜராக வேண்டும் என்பது போன்ற ஒரு சில சின்ன சின்ன நிபந்தனைகளுடன் தான் அவர் ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை ஒரு தேர்ந்த அரசியல்வாதி மட்டுமல்ல, தன்னைத்தானே செதுக்கிக் கொண்ட அரசியல் சிற்பி என்றே சொல்ல வேண்டும். அப்பேற்பட்டவர் இந்த ஜாமீன் வழக்கிலிருந்து எப்படி வெளியே வருவது, மீண்டு வருவது என்பதெல்லாம் அவருக்கு நன்கு அறிந்து வைத்திருப்பார். அது மட்டுமல்லாமல் திமுகவின் அமைச்சரவை மாற்றம் என்பது இந்த செந்தில் பாலாஜிக்காகத்தான் கடந்த 2-3 மாதங்களாக ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அது இப்பொழுது தெள்ள தெளிவாகிவிட்டது. செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக போகிறார். அதே பதவியேற்பு விழாவில் உதயநிதி ஸ்டாலினுக்கும் துணை முதலமைச்சர் பதவி உறுதி செய்யப்படுகிறது. இனி திமுக 2026 தேர்தல் பயணம் என்பது mk stalin அவர்கள் கூறியது போன்று 200 தொகுதிகளில் வெற்றி என்பது செந்தில் பாலாஜி வகுக்கும் திட்டத்தில் தான் நடைபெறும் என்பதை அரசியல் வல்லுநர்களும் அரசியல் வியூக வகுப்பாளர்களும் கணித்து வண்ணம் இருக்கிறார்கள். இருந்தாலுமே கூட இந்த கொங்கு மண்டலம் முழுவதும் 15 மாதங்கள் செந்தில் பாலாஜியை கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்த ஒரு சின்ன பொருளாதார குற்றத்திற்காக இவ்வளவு காலம் அவரை சித்திரவதை செய்ததை நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்திற்கு பரிசாக கொடுத்தார்கள். கொங்கு மண்டல மக்கள் ஒட்டுமொத்தமாக பூஜ்ஜியத்தை பரிசாக கொடுத்தார்கள். அதே போன்று வரும் காலங்களிலும் annamalai ஆகட்டும் மோடி ஆகட்டும் யாராக இருந்தாலும் செந்தில் பாலாஜியை 15 நாட்கள் சிறையில் வைத்ததற்கு அவர்கள் பதில் சொல்ல வேண்டியும் தோல்வி அடைய வேண்டும் என்பது கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரிடமும் உணர்வுகளாக வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது இந்த தேசிய நெடுஞ்சாலையில் கரூரை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு சாமானிய மக்களிடமும் இது வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது இன்று கரூரை தாண்டி, கொங்கு மண்டலத்தை தாண்டி, திமுக என்னும் மாபெரும் இயக்கத்தையும் தாண்டி ஒட்டுமொத்த தமிழர்களிடையும் பரவி 2026இல் திமுக 200 தொகுதிகளை வெற்றி வாகை சூடுவதற்கான வித்தகராக செந்தில் பாலாஜி வலம் வருவார் என்பதில் ஐயப்பாடு இல்லை என்பதை தான் அரசியல் வல்லுநர்கள் இன்று கருத்து தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். பார்க்கலாம், இவரது ஜாமீன் வெளியீடும், இவர் வெளியே வருவதும், அதைத் தொடர்ந்து அமைச்சரவை மாற்றமும், அதைத் தொடர்ந்து அவரது அரசியல் நடவடிக்கைகளும் எந்தெந்த வகையில் தமிழக அரசியலை புரட்டி போட போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை காத்திருப்போம். வாருங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.